விமர்சனம் என்ன பண்றாங்க எல்லாரும் அவரை பத்தி என்ன
அதிகமா இருக்கும். அது எல்லாத்தையும் கெட்டதை மட்டும் பாக்குறீங்க, கெட்டது எதுவுமே நடக்கல.
மூச்சு இருக்கிற வரைக்கும் அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க
டாக்டர் அம்பேத்கரோட பிறந்த நாளை முன்னிட்டு உங்க விஜய் சேனல் சார்பாக வந்து பண்றது. உங்க பேர் என்ன, என்ன பொறுப்புல இருக்கீங்க, எந்த ஊர்ல இருக்கீங்க, என்ன மாவட்டம், ஆஹ் தலைவரை பத்தி சொல்லுங்க, உங்க தலைவரை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துல வடசென்னை வடக்கு மாவட்ட மகளிரணி தலைவியாக இருக்கிறேன். என் பேர் வந்து கீதா. கீதா என் பேரு. தமிழக வெற்றி கழகத்துல நாங்கள் ஒரு வியாசர்பாடியில அந்த வடசென்னை வடக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளராக பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய எங்க தலைவர் தளபதி அவர்கள் கொள்கை தலைவராக அவர்கள் வந்திருக்கிறார். அவருடைய பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய நூத்தி முப்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் சில நலத்திட்ட உதவிகள் செய்திருக்கிறோம். தளபதி அவர்கள் அவரை கொள்கை தலைவராக வைத்து அவருடைய கொள்கையிலே கல்விக்கு முதலிடம் கொடுத்திருக்கிறார் பாபா சாஹேப். சட்டமேதை, முதல் அரசியலமைப்பு சட்ட தலைவர் அவர். அந்த கல்விக்கு எங்க தளபதியும் வந்து அந்த மாணவ மாணவி ஆண்டுதோறும் அங்கீகரித்து அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வருகிறார் எங்க தளபதி அவர்கள். தளபதி அவருடைய கொள்கை தலைவராக வச்சு சாதி சனாதனத்தை ஒழித்தவர், சட்டமேதை கொள்கை தலைவராக கொண்டு சனாதனத்தை ஒழித்தவர் அம்பேத்கர் அவர்கள். ஜாதி இல்லை என்று போராடியவர், அர்ஜுனத்துக்காக மகரினத்தில் பிறந்த மாமேதை அவர், அர்ஜுனத்தின் தலைவர், அவர்களுக்காக போராடி ஜாதியே இல்லை என்று எல்லாரும் சமம். அதே எங்க தலைவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அதன் அடிப்படையில அதை நாங்கள் எல்லாரும் உயிர்களும் சொல் பிறப்பானாலே எல்லாரும் சமம் என்று நாங்கள் எங்க தலைவர் அதை கொள்கை தலைவராக அவர் பின்பற்றி வருகிறார்.
இப்ப வியாசார்பாடியில வந்து மகளிர்ல வந்து எவ்வளவு பேர் உங்க கட்சியில சேர்ந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன நன்மைலாம் நீங்க செய்றீங்க நீங்க கட்சி சார்பா?
நாங்க வந்து முதல்ல ஐநூறு உறுப்பினர்களை சேர்த்திருக்கேன் மகளிரை. இப்போ வந்து இருநூறு பேர் ஃபார்ம் கொடுத்து வச்சிருக்காங்க. நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்ணியிருக்கேன். நான் பிப்ரவரி நாலாம் தேதி எங்க தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, அப்பவே நான் வந்து சேர்ந்துட்டேன். அதுல இருந்து தலைவருடைய பிறந்த நாளைக்கு நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கேன். புடவைகள் கொடுத்துருக்கிறேன். ஆஹ் போன வருஷம் முழுவதும் இந்த கூல்ட்ரிங்க்ஸ், கோடைக்காலது கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாருக்கும் அப்படியே வார வாரம் கொடுத்த ஆட்டோ டிரைவர்களுக்கு காக்கி சட்டை கொடுத்துருக்கிறேன், பெண்களுக்கு புடவை கொடுத்துருக்கிறேன், மகளிருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் நலத்திட்டம்.
இந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ரவுடி குழந்தைங்கல இருந்து பெரியவங்கல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதாவது வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள ஒரு தாயோ தன் கணவனோ தன் மனைவியோ ஒரு மகள் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு பயத்துல இருக்காங்க. அதெல்லாம் தலைவர்கிட்ட கொண்டு போயிட்டு பெண்களுக்கு பாதுகாப்புன்னு போராடுவீங்களா?
கண்டிப்பா இப்போ நாங்க போராடி இருக்கிறோமே பெண்களுக்காக. என் தலைவர் வந்து மூன்றுல ஒரு பங்கு பெண்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறாரு வாங்க சொல்லிட்டு. அது எங்க தலைவர் வந்து இப்போ ஒரு கல்லூரி மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்துல அதுக்காக நாங்க போராடி இருக்கோம். போராடி சிறைக்கும் சேர்ந்திருக்கோம். எங்களெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கும் நாங்க போயிருக்கிறோம். பெண்கள் பாதுகாப்புக்கு எங்க தலைவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. பெண்களை வந்து இங்க வந்து இந்த ரவுடிஷன் இப்பெல்லாம் கிடையாது. எல்லாரும் வந்து
டிவில நிறைய நியூஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அடிக்கடி வேசார்பாடினால ஒரு தவறான நியூஸ், அதாவது சேனலை பொறுத்த வரைக்கும் வேசார்பாடினா அடிக்கடிக்கு கொலைங்கள், பெண்கள் பாதிக்கப்பட்ட சில விஷயங்கள் நடக்குது. அது எங்க சேனல்ல நாங்க நிறைய வாட்டி போட்டிருக்கோம். அதனால இப்போ இப்போ அதை அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறை ஏதாவது பின்பற்ற தலைவர் ஏதாவது அறிவுரை சொல்றீங்களா மக்களுக்கு ஏதாவது?
அதை தடுக்கிறதுக்கு எங்க தளபதியே சொல்லி கொடுத்துற பெண்கள் அதுதான் இல்லைங்களே.
இல்ல, நீங்க இப்போ ஒரு பொறுப்புல இருக்கீங்கம்மா, நீங்க வடசென்னை மகளிர்ல ஒரு பொறுப்புல இருக்கீங்க, விஜய் கட்சியில ஐயா கட்சியில பொறுப்புல இருக்கீங்க. அந்த பொறுப்புல இருக்க இப்ப உங்களை நாடி வர பெண்கள் வராங்கல்ல, உறுப்பினராக சேர வருவாங்க, பொறுப்பாளர் வராங்க, அவங்களுக்குலாம் என்ன நீங்க பாதுகாப்புலாம் நீங்க கொடுப்பீங்க?
ஆமா,
அரசாங்கத்துக்கு முதலமைச்சர் கிட்டயும் சரி, கமிஷனர் ஐயா கிட்டயும் சரி, சட்டப்பூர்வமா என்னென்ன நடவடிக்கை எடுப்பீங்களா?
எடுப்போம் சார். எங்க தலைவர் வந்து கொள்கை தலை அஞ்சலை அம்மாவையும் வேலு நாச்சியார் வீரமங்கையும் வீரத்தை விதைத்து வச்சிருக்காரு பெண்கள் மத்தியில.
ம். ம்.
நாங்க வந்து வீரமா தான் இருந்து எல்லாத்தையும் பாதுகாப்பு பத்தி நாங்க அறிவிச்சுதான் வந்திருக்கிறோம்.
ம்.
மகளிரா நான் இருந்து எல்லாருக்கும் தைரியமா இருங்க அப்படி நம்ம கட்சி அவங்க பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறோம் சார். அந்த மாதிரி ரவுடிஸ் எல்லாம் இப்ப இல்ல சார். வேசார்பாடியில எல்லாம் மாறிட்டு வருது, மாறிட்டு.
இல்ல இல்ல நான் பொதுவா தான் சொன்னேன். இப்ப இருக்கையில இல்ல, பொதுவா வந்து எல்லா ஏரியால இல்ல, இந்த ஏரியா மட்டும் எல்லா ஏரியாலும் இருக்கு.
ஆஹ்
நீங்க கட்சியில சேர்ந்ததால வர பெண்களுக்கு நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறதால வர பெண்களுக்கு என்னென்ன பாதுகாப்புலாம் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்றீங்க, அதை சொல்லுங்க.
அறிவுரைன்னா அதான் தளபதி.
இப்போ உங்ககிட்ட வந்து சேர்றாங்களாம்மா, விஜய் கட்சியில வந்து உறுப்பினரா சேர்றாங்கல்ல, அவங்க எந்த வழியில கொண்டு போவீங்க?
ஆமா ஆமா சரி,
மகளிர் எந்த வழியில கொண்டு போவீங்க, எப்படி நடத்துவீங்க, அதை சொல்லுங்க.
தளபதியுடைய வழியில தான் நாங்க அவர் சொல்லி கொடுத்த ஆனந்த் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் வழி கடைபிடிப்போம்.
அது சொ அதுதாங்க அதுதான்.
அவர்கிட்ட எல்லா விஷயமும் மகிழ்ச்சி. ஏன்னு பாத்தீங்கன்னா, அவர் பேசுற ஒவ்வொரு டயலாக்கும் அப்படியே உணர்வை தூண்டுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு விஷயமும். அதே மாதிரிதான் எங்களுக்கு அவர் கட்சி ரீதியா வந்ததாலையும் சரி, அவர் நடிப்பு ரீதியா வந்ததாலையும் சரி, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு. இன்னொரு விஷயம் நீங்க கேட்டிருந்தீங்க, மேடத்தை கேட்டிருந்தீங்க, அஹ் வேசர்பாடியில இந்த கொள்ளை இதெல்லாம் இருக்கு. கண்டிப்பா அவர் வந்தாருன்னா எல்லாமே மாறும் நம்பிக்கையில தான் அவரை நாங்க வர வைக்கிறோம். இதுதான் ஒரு ஒரு முயற்சின்றது.
எல்லாத்தையும் தள்ளின்னு போயிட்டாங்க.
அதாவது நம்ம மக்கள் வந்து புரிஞ்சு நடந்து பெண்களுக்கு குரல் கொடுக்கணும்னு கேக்குறீங்களே, நாங்க ஏற்கனவே பெண்களுக்கு குரல் கொடுக்கிறோம்.
அவ்வளவு நோட்டு இங்க வச்சு எல்லாத்தையும்.
ஆனா எங்களை வழி விட மாட்டாங்க. ஒரு பேனர் வைக்கிறதுலயும் தடை இருக்கு, ஒரு மீட்டிங் போடுறது எங்களுக்கு தடை இருக்கு. எங்களுக்கு எந்த இதுலயும் எங்களுக்கு போராட்டம் பண்றது, ஆனா நாங்க போராட்டம் பண்றது கூட எந்த ஆர்ப்பாட்டம், எங்க தளபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆர்ப்பாட்டம் வேண்டாம், அமைதியை கடைபிடிங்க, அமைதியா பேசுங்க, யார்கிட்டயும் வன்முறை வேணவே வேணாம்னு சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் எடுத்து வச்சிருக்காரு, எல்லா வேலுநாச்சியார் சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் முன்னிறுத்தி தான் நாங்க எல்லா வழியும் நடந்து வந்துட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு வன்முறை இருக்காது. அதுதான் சொல்றேன், இந்த வேசார்படியா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் என் தலைவர் வந்தார்னா தளபதி அடுத்த வருஷம் வந்தா வருவாரு. அது என்ன வந்தார்னா வருவாரு, எல்லாமே மாறும். இந்த பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் சரி, எல்லாரையும் சரிசமமா தான் வேலை பார்க்கிறோம். களத்துல இறங்கி இருக்கிறோம். அவருக்காக பணத்துக்காக வரல, நாங்க பணத்துக்காகவோ பிரியாணிக்காகவோ அதுக்கெல்லாம் வர்ற கூட்டம் கிடையாது. ஒரே ஒரு அசைவு கொடுத்தா போதும். விமர்சனம் என்ன பண்றாங்க எல்லாரும், அவரை பத்தி என்ன தெரியும்? ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஆஞ்சி ஈஜி விஜய்ஜி உங்களுக்கு என்ன பிஜேபினா பயமாச்சுன்னு கேக்குறாங்க. நாங்க ஏன் பயப்படணும்? முதல்ல நாங்க ஏன் அவருக்கு பயப்படணும்? நாங்க கேக்குறோம் ஒரு ரைமிங்கா, ஆஞ்சி ஈஞ்சி உங்க வாயில பஜ்ஜினா ஒத்துப்பாளா? அவளை பேசுறாங்களே ஒத்துப்பாங்களா? எங்களுக்கும் பேச தெரியும், ஆனா வன்முறை வேணான்னு தான் நாங்க பொறுமையா இருக்கோம். தளபதிக்காக எப்பவுமே நாங்க சண்டை போடுற முடிவுல இல்ல. சமாதானமா எல்லாத்தையும் நாங்க களத்துல இறங்கி ஜெயிச்சிருவோம். நன்றி.
என் பேர் வந்து சோனியா. நாங்க வந்து வட சென்னையில மகளிர் அணியில துணை அமைப்பாளரா இருக்கேன். நாங்க வந்து விஜய் கட்சியில சேர்ந்ததுக்கான காரணம் அப்படின்னா, முதலாவது அவர் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர். திறமையா ரொம்ப ரொம்ப ஒரு நடிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவருடைய அவருடைய படத்தை பார்த்து ரசிக்காதவங்களே இல்லை. எல்லாத்துலயுமே ஒரு கருத்தோட தான் நடிப்பாரு. அது மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்னு அப்படின்னு பார்த்தா படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்றாரு. அவர் வந்து கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நல்லது பண்றாங்க. இப்ப படிக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்க வந்து ரொம்ப கம்மி தான் நம்மளோட சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா. அவர் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல உதவிகளை செய்யறாரு. இன்னொன்னு, அவர் கட்சி ஆரம்பிச்சு பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துறாரு. அதாவது ஒரு கொள்கை தலைவியா அஞ்சல அம்மாவும் சரி, வேலு நாச்சி அம்மாவும் சரி கொண்டு வந்து எங்களுக்கு கொள்கை தலைவி அஞ்சு பேர்ல ரெண்டு பெண்களை கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த கட்சியுமே இப்படி பெண்களை முன்னுரிமைப்படுத்தி நிறுத்துனது கிடையாது. அது வந்து நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகத்துலதான் அந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பெண்கள் வந்து முன்ன வரணும், பெண்களுடைய முகம் வந்து எல்லாருக்கும் தெரியணும், அவங்க திறமைகள் தெரியணும்னு சொல்லி பாடுபடுறவர் எங்க தளபதி விஜய் அண்ணா அவங்க. அவங்களுக்காக எங்களோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க சிஎம்மா கொண்டு வருவோம். கண்டிப்பா அவரால பெண்களுக்கு நல்லது நடக்கும்னு நாங்க மனதார நாங்க நம்புறோம், விரும்புறோம். கண்டிப்பா அண்ணன் வருவார்.
வணக்கம். நான் வந்து வடசென்னை வடக்கு மாவட்டம் மகளிர் அணியில துணை அமைப்பாளரா இருக்கேன். என் பேர் பாரதி. ஆஹ் தளபதியை வந்து சின்ன வயசுல இருந்தே ரசிச்சுட்டு இருக்கோம். அவரை வந்து நடிகராகவும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் பாடல்கள், வசனங்கள் எல்லாத்துலயுமே எப்பவுமே ஒரு கருத்தை முன்வைக்காம அவர் இருந்ததே இல்லை. எப்பவுமே ஒரு நல்ல கருத்தை தான் மக்களுக்கு சொல்லுவாரு அவரோட அவரோட படம் மூலியமா. அதுல இருந்தே ரசிச்சுட்டு வந்த நாங்க அவரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க இந்த கட்சியில இருக்கோம். அதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கத்துல அப்படியெல்லாம் நாங்க இல்லை. ஆனா அவர் கட்சி திறந்தது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாவும் ஒரு மகிழ்ச்சிகரமான தருணமா இருந்துச்சு. அதுல இருந்து அதுவும் பெண்களுக்கு வந்து எந்த கட்சியிலையும் முன்னுரிமை கொடுத்ததே இல்லை. இவரோட கட்சியில தமிழக வெற்றி கழகத்துல கொடுத்திருக்கிற அளவுக்கு முன்னுரிமை கொடுத்தது இல்ல. ஒரு கொள்கை தலைவரா இருக்கிறதுல பெண்களை எந்த கட்சியுமே இது வரைக்கும் வச்சதில்லை. தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் அஞ்சலை அம்மாலையும் வேலுநாச்சி அம்மாங்களையும் வச்சிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப அவர்கிட்ட ஈர்த்ததே அதுதான், பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்குன்ட்டு. நாங்க அதே மாதிரி நம்பிக்கையோட வந்தோம். எங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. எங்களோட உழைப்பை நாங்க எந்த அளவுக்கு முடியுமோ அதை போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் கண்டிப்பா வரணும். வந்தாதானே, வாய்ப்பு கொடுத்தா தானே வருவாரு. நீங்க வாய்ப்பு கொடுத்தா தானே அவர் என்ன செய்வாருன்னு தெரியும். அவரு எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக தான் வந்திருக்காரு. நீங்க வாய்ப்பு கொடுக்காம எதுவுமே நடக்காது. நாங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்திருக்கோம். யாரும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல இவ்வளோ இவ்வளோ ஒரு கூட்டம் சேருமான்னு வாய்ப்பே இல்லை. அது மாதிரி நான் நினை நான் நினைக்கிறது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் கட்சி ஆரம்பிச்சு இந்த ஒரு வருட வருடத்துல இவ்வளவு பாத்தீங்களா. இந்த இன்னைக்கு கூட அம்பேத்கர் ஐயா பிறந்த நாளை முடி முன்னிட்டு அங்கங்க தெருக்கு தெரு நாங்க நலத்திட்டங்களையும் நீர்மோர் பந்தல் எல்லா கட்சி விட நீங்க பாத்தீங்கன்னா இந்த வியாசர்பாடி ரவுடிசம் இருக்கு அதெல்லாம் சொல்றீங்க. ஆனா இங்க வந்து நீங்க சுத்தி சுத்தி கேமரா எடுத்து பாத்தீங்கன்னா கூட எங்களோட நீர்மோர் பந்தல் தான், எங்களோட நலத்திட்டங்கள் தான் அதிகமா இருக்கும். அது எல்லாத்தையும் கெட்டதை மட்டும் பாக்குறீங்க, கெட்டது எதுவுமே நடக்கல. நீங்களா வந்து எது எது கட் பண்ணி காட்ட முடியுமோ அதை மட்டும் காட்டுறீங்க. நல்லதையும் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. அவர் பண்றது அப்பதான் வெளியே தெரியும், நாங்க உழைப்பு போடுறது அப்பதான் தெரியும். நீங்க வாய்ப்பு கொடுத்தாதான் நல்லது நடக்கும். அவர் வந்தாருன்னா கண்டிப்பா அரசியல் ஆஹ் இந்த தமிழ்நாட்டு அரசியலையே மாற்றுவாரு. பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருக்குமே சம உரிமை கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட நாங்க இருக்கிறோம். நீங்க வாய்ப்பு கொடுங்க, அவர் நம்ம வாழ்க்கையை மாத்தி காட்டுவாரு. நன்றி, வணக்கம்.